விவசாயிங்க சேத்துல காலை வச்சாதான் நம்மளால சோத்துல கையை வைக்க முடியுங்க. அந்த அளவுக்கு விவசாயமானது நமக்கு முக்கியமான ஒன்றா இருக்குங்க. ஆனாலும் என்னதான் நமக்கு முக்கியமாக இருந்தாலும் அவங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்காங்க. நம்ம மேலே போயிட்டே தான் இருக்கோம், ஆனால் அவங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்காங்க. அப்படிதான் இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, வயல்வெளிக்கு பக்கத்தில் இருக்க டாஸ்மாக் கடையில் குடிமகன்கள் பாட்டில்களை வாங்கிட்டு போயிட்டு அங்கே குடிச்சிட்டு ஆற்றுலையோ அந்த வழியாக ஒரு வாய்க்கால்லையோ காலி பாட்டில்ஸை தூக்கி அடிச்சிடுறாங்க. அது வயல்வெளியில் போய் விழுந்துருதுங்க. அதுக்கு மேலே டிராக்டர்ஸ் போகிறதுனால அந்த பாட்டில்ஸ் நொறுங்கிடுது. அதுக்கப்புறம் வந்து நாற்று நட்டுறவங்களோட காலெல்லாம் இது வெட்டி ரத்தம் வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை பற்றி தான் இங்கே ஒரு வாலிபர் பேசியிருக்காரு. அதை பார்க்குறப்ப நமக்கே மனசை உருக்கிடுதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட இவர் பேசின இந்த வீடியோவை முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. நீங்களும் அதை பார்த்துட்டு வந்துருங்க.
ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் தான். நான் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் குடிக்கிறீங்க, குடிக்கிற பாட்டில் வந்து வாய்க்கால் ஆற்று தண்ணி பாசனத்துலலாம் தூக்கி போடாதீங்க. அது நேராக வயலுக்கு தான் வருது. அங்கே பாருங்கள், இது ஒரு பாட்டில் டிராக்டர் ஓட்டும் போது அது உடஞ்சி உள்ளே போயிடுது. நடவு ஜனங்க சர்றும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் அன்னைக்கு வேலை பார்க்கும்போது எனக்கு என் காலில் வெட்டிட்டு என் காலில் வெட்டிட்டு தயவுசெய்து குடிக்கிறவங்க ஓரமாக தூக்கி போடுங்க. வாய்க்காலில் ஆற்று பாசனத்தில் போடாதீங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், அது எனக்கும் வெட்டி இருக்கு, நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குங்க. ப்ளீஸ் இந்த வீடியோ மட்டும் அதிகமாக ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். ஓகேங்களா? Thank you.